அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கிறிஸ்துவின் சிந்தையே. இங்கே பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் காரியம் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. இயேசு கிறிஸ்து அவருடைய சிந்தை போலவே நம்மிடத்திலும் இருக்க கடவது என்று கூறியிருக்கார். இந்த காரியத்தில் அது என்ன, இயேசு கிறிஸ்துவுடைய சிந்தை என்ன, ஏன் சொல்கிறார்னா, நாம் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவுடைய சாயலை தரித்து கொண்டவர்கள். அந்த சாயலை தரித்து கொண்டவர் மாத்திரமல்ல, அதன்படி நம்ம சிந்திக்கக்கூடிய செயல்களும் அவ்வாறே இருக்க வேண்டும் என்றுதான் இங்கே பவுல் சொல்லுகிறார். சரி, இந்த காரியத்தை குறித்து மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்தில் இந்த வசனத்துக்குள்ள காரியத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு செவிடனும் குரு ஊமையினுமான ஒரு அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு மனுஷனிடத்தில் அவரை அந்த அசுத்த ஆவியிலிருந்து அவனை நீக்குகிறார். இங்கே ஒன்பது இருபத்தைந்து, மார்க் ஒன்பது இருபத்தைந்தில், அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளை இடுகிறேன் என்று அதை அதட்டினார். இங்கே பார்த்தீங்கன்னா அவனுடைய காரியம், ஆனால் மெய்யாலும் அந்த ஊமையும் செவிடுமான இருந்த அந்த மனுஷன் மெய்யாலும் அவன் நல்லவன். ஆனால் அவனுக்கு உள்ளாக இருந்த அந்த அசுத்த ஆவியை தான் அவர் அதட்டி புறப்பட்டு போ என்று கட்டளை கொடுக்கிறார். இதுதாங்க இயேசுடைய சிந்தனை. இந்த சிந்தைக்குள்ளே தான் நம்மளையும் வரணும்னு கட்டளை கொடுக்கிறார் பவுல். இந்த காரியம் பார்த்தீங்கன்னா, நாம் யார் நமக்கு விரோதமாகவும் நடந்து கொண்டாலும் உடனே நம் பார்வைகளை பார்க்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெய்யாலும் அவங்க செய்தது ஒரு தவறான பாவமான செயலாக தான் இருக்கும், நமக்கு விரோதமாக செய்த காரியம். ஆனாலும் நாம் என்ன காரியத்தின்படி நீதிகரிப்போம் என்றால் அவன் உள்ளாக இருக்கிற அந்த அசுத்த ஆவியை பார்க்க மாட்டோம், புறம்பாக இருக்கிற அடையாளமாக இருக்கிற அந்த மனுஷனை தான் பார்ப்போம். அவனை தான் நம்ம எல்லாமே சொல்லுவோம். நம்ம அவன் மேலே கோபப்படுறதுனாலும் சரி, எல்லாம் அவனாக. ஆனால் அவனுக்கு உள்ளாக இருந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறவனை நாம் காண மாட்டோம். ஆனால் இயேசு கிறிஸ்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, புறம்பாக இருந்த அந்த மனுஷனில் உள்ளாக இருந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறானே, அதை தான் எப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தாலும் சரி, நாம் கிறிஸ்துவை போல இருந்தால் எந்த ஆவியினால் அவன் அந்த காரியத்தை செய்கிறான், எந்த ஆவியினால் அந்த காரியத்தை. ஏனென்றால் உள்ளே இருக்கிற அசுத்த ஆவிக்கு வேண்டி நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்தம் சிந்தலை, எல்லோருக்காகவும் ரத்தம் சிந்தினார். ஆனால் சிந்தப்பட்ட கழுகப்பட்டவனுக்கு உள்ளாக இந்த அசுத்த ஆவி கிரியை செய்து தேவன் சுத்தமாக்கப்பட்ட ஒரு மனுஷனை அநேகரால் தூஷிக்கும்படியாகத்தான் உள்ளே இருந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறான். நாமும் சரி, என்ன ஒரு காரியம் வந்தாங்க, புறம்பாக இருக்கிற ஒரு மனுஷன் மெய்யாலும் அவன் நல்லவன் தான். ஆனால் உள்ளாக இருக்கிற கிரியை செய்து கொண்டிருக்கிற அந்த ஆவியை தான் இங்கே இயேசு கிறிஸ்து சொல்லப்படுற காரியத்திலும் அவர் கண்டது என்னவென்றால், உள்ளாக கிரியை செய்து கொண்டிருந்த அந்த அசுத்த ஆவிக்கு தான் கட்டளை கொடுத்தார், இவனை விட்டு புறப்பட்டு போ என்று அதட்டினார். நாமளும் ஒரே பார்வையில் ஒரு மனுஷனுடைய காரியத்தை நாம் நீதிகரிக்கும் போது அவன் அல்ல, அவனுக்கு உள்ளாக ஒரு கிரியை செய்து கொண்டிருக்கிற அந்த எண்ணங்கள் நமக்கு வந்தனா கண்டிப்பாக அவன் மீது நமக்கு கோபம் வராது. உள்ளே இருக்கிறவனை புறம்பாக அவனை வெளியே அவன் அனுப்பிவிடுவதற்காக நம்ம ஜெபிப்போம். இதைத்தான் இங்கே பவுல் சொல்கிறாரு. ஒவ்வொரு காரியத்திலும் நாம் நீதிகரிக்கிறது பார்த்தீங்கன்னா, மெய்யாலும் புறம்பாக இருக்கிற மனுஷன் நல்லவன் தான். அந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனையும் அவர் தன்னுடைய சொந்த ரத்தத்தினால தான் மீட்டிருக்கிறாரு. அப்படி எல்லாருமே சரி நல்லவங்க தான். ஆனால் உள்ளேருந்து கிரியை செய்து கொண்டிருக்கிற இந்த அசுத்த ஆவிகளுக்கு வேண்டுதான் நாம் ஜெபிக்க வேணும். இங்கே சொல்லப்படுறதும் அதுதான். இயேசு கிறிஸ்து அந்த புறம்பாக இருந்த மனுஷனை பார்க்கல, உள்ளாக இருந்த அசுத்த ஆவியை தான் பார்த்தான. அதே மாதிரி நம்மளுடைய காரியமும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக அந்த சிந்தை, இந்த சிந்தை வந்துட்டோம்னா மெய்யாலும் சொல்கிறேன், நமக்கு விரோதிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. சரி, இந்த நாளில் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.